மக்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ப்ரைவேட் ஃபால்ஸ் வந்துருக்கோம் நாங்கள். இது பார்த்தீங்கன்னா kodaikanal போகிற ரூட்டுங்க. இது வந்து அடக்கம்னு ஒரு பாதை இருக்கும். சாரி, அடக்கம்னு ஊர் இருக்குல்ல, அந்த ஊர் வழியாக போகணும் kodaikanal. பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், மலை சாரல் அடிச்சிட்டு இருக்கு. இதெல்லாம் மேலே வந்து kodaikanal ஹில்ஸ் அப்படியே பாருங்கள். இதுக்குள்ளே தான் ப்ரைவேட் ஃபால்ஸ் இருக்குது. இதுக்குள்ளே தான் போக போகிறோம் இப்போ. இது kodaikanal செக் போஸ்ட் அங்கே இருக்குது. வண்டி கீழே இறங்க, அது பெரிய வண்டிலாம் உங்களுக்கு. சரி, நம்ம அப்படியே கீழே இறங்கி குளிக்க போவோம்.
நானும் கார்ல இறக்கி.
இது வந்து ப்ரைவேட் ஃபால்ஸுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வண்டி கணக்கு தான் காசு. காசு என்னென்னு கேட்டு சொல்கிறேன். நமக்கு வந்து முக்கால்வாசி நிறைய இடத்துல போகிறோம்ல, காசு வாங்க மாட்டாங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு. எல்லாம் டிபார்ட்மெண்ட் ஆள், நானும் range police department guest player. அதனால் வந்து சொல்லிட்டோம்னா கார்டு காட்டுவோம், அதனால் காசு வாங்க மாட்டாங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா பார்க்கிங்லாம் பக்கவாக இடம் இருக்குது உங்களுக்கு. பெரிய பெரிய வண்டி, நிறைய வண்டி நிப்பாட்டலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மாந்தோப்பு தான் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா. வர வழி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மாந்தோப்பு தான் இருந்துச்சு நிறையா. அப்படியே ஜாலியாக வந்தீங்கன்னா மாங்காய்லாம் பறித்து சாப்பிட்லாம். சில நேரம் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க மாங்காய் பறிக்கிறதுக்கெலாம், சண்டே பிரச்சனை வந்துடும் பார்த்தீங்கன்னா.
காட்டு மாடு வரும், காட்டு மாடு வரும்.
காட்டு மாடு வருமா? ஆ பாருங்கள், அதே மாதிரி காட்டு மாடெல்லாம் இங்கே வருங்கிறாங்க. யானைலாம் வர காட்டு மாடு அது மாதிரி தான் வரும் இங்கே, மான்லாம் இருக்காது.
இதுல போங்க, இதுல போங்க.
இவ்வளோ போகுமா? சரி பாருங்கள், ஹில்ஸ் பாருங்கள், மேலே செமையாக இருக்குது அப்படியே. அதுவும் பார்த்தீங்கன்னா நாங்கள் வர டைம் பாருங்கள் மழை பெய்யுது, அப்படியே மழை சாரலாக அடிக்குது. என்ன பண்ணுறது? வாங்க அப்படியே
ஏய் இது கொடுங்கப்பா, அவரே ஒரு கிளாஸ் கொடுத்தா சார்.
வாங்க அப்படியே உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபுல்லாக அப்படியே அடர்த்தியாக இருக்கும் எல்லாம் உங்களுக்கு. இந்த இடம் வந்து நல்லா ப்ரைவேட்டு, ப்ரைவேசியாக நம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். இங்கே வந்து யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க. இங்கே ஃபால்ஸ் கிட்ட வந்தாச்சுங்க. சொல் இப்போ சொல்லுங்கள் சார் எப்படி இருக்குன்னு.
அருமையா இருக்கு.
அருமையான ஃபால்ஸுக்கு பாருங்க, தண்ணி ஓடிட்டு இருக்கு பயங்கரமாக. அப்படியே இங்கெல்லாம் பார்த்து நடக்கணும்.
இது சுத்தம் சுத்தமான வாட்டர் இது. இதே அப்படியே பிடிச்சே குடிக்கலாம்.
வாவ், இங்கே பாருங்க பா, அங்கேருந்து வருது பாருங்க தண்ணி அப்படியே.
இதுதான்
அழகாக இங்கே கேப்பில் உட்காந்து அப்படியே குளிக்கலாம், அங்கேயும் போய் குளிக்கலாம். அப்படியே அங்கே ஒருத்தன் குளிச்சுருக்காங்க பாருங்க. அப்படியே தண்ணி செமையாக வந்துருக்கு.
அழகா இங்க வச்சு குளிக்கலாம், இங்க வச்சு குளிக்கலாம்.
அப்படியே
நல்லா இருந்துச்சு படம்.
அப்படியே இந்த இடத்துல நம்ம ஜம்முன்னு உட்காந்து ஜாலியாக குளிக்கலாம்.
ஞாபகம் இருக்கா இல்லையா?
அப்படியே தண்ணி ஃப்ரெஷ்ஷாக அப்படியே வந்துட்டே இருக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு. இங்கே அப்படியே பாருங்க செமையாக ஓடிட்டு இருக்கு. அதாவது kodaikanal ல வர தண்ணிங்க அது அப்படியே உங்களுக்கு. அதே மாதிரி தண்ணி பயங்கர கணக்கெல்லாம் வச்சுன்னு வச்சுக்கோங்க. ஏன்ச்சு நம்ம மேலே ஏறணும் பார்த்தீங்கன்னா என்ன காரணம்னா அந்த வெள்ளம் மாதிரி காற்றாற்று வெள்ளம்னு சொல்லுவாங்க, அது மாதிரி வரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே. சரி நம்ம அப்படியே உட்காந்து குளிப்போம் இங்கே ஜம்முன்னு. ஆ செம்ம ஜில்லுன்னு இருக்கு அப்படியே. ஐயோ செம்மையா ஜில்லுன்னு இருக்குங்க அப்படியே தண்ணி இங்கே. ஆப்பா இந்த இடம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டிங்க. அது கவர்மெண்ட்டுக்கு சொந்தமான இடம் கிடையாது, ப்ரைவேட்டு. தண்ணி நல்லா ஓடுது. வா ஆ தண்ணி பயங்கரமாக இழுத்துட்டே இருக்குது அப்படி நம்மளை பார்த்தீங்கன்னா செம்மைய தண்ணி இழுக்கு இந்த இடத்துல வந்து உங்களுக்கு. ஏன்னா ஓடுற தண்ணி அதனால் இழுக்கும் அப்படி நம்மளை வந்து. ஆனால் அந்த தண்ணி செம பியூர் சுத்தமாக இருக்கும் தண்ணி வந்து இடத்துல வந்து ஜம்முன்னு ஜாலியாக குளிக்கலாம் அப்படின்ற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா செமையாக இருக்கும் குளிக்கிறதுக்கு. சரிங்களா? அதாவது பேச்சுலர்ஸ் ஃபேமிலி தான் பெஸ்ட்டு. ஃபேமிலி தான் தயவு செஞ்சு வராதீங்க. சரிங்களா? பேச்சுலர்ஸாக ஃப்ரெண்ட்ஸாக இருந்தீங்கன்னா செமையாக என்ஜாய் பண்ணலாம். சுற்றிலுமே இடம் பாருங்கள், செமையாக இருக்கும் பாருங்கள். ஃபுல்லாக காடு தான் சுற்றிலுமே, யாருமே எதுவுமே கேட்க மாட்டாங்க. நம்ம வந்தோம்னா வச்சுக்கோங்க செம்மையாக என்ஜாய் பண்ணலாம். எவ்வளோ நேரம் குளிக்கலாம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க. செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். நம்ம இங்கேயே வந்து சொல்லிட்டு முன்னாடி சொல்லிட்டீங்கன்னா நான் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன் பாருங்கள். அது என்னென்னு வச்சுங்க, முன்னாடி சொல்லிட்டோம்னா அவங்க சமைச்சு கொடுத்துருவாங்க பக்காவா. பிரியாணி, மட்டன், சிக்கன், மீன் எது எது கேட்டாலும் சமைச்சு கொடுத்துருவாங்க பக்காவா. உங்களுக்கு அழகாக சமைச்சு செமையாக சாப்பிட்டுட்டு இருக்கலாம். சாப்பிட்டுட்டு அப்படியே குளிச்சுட்டே இருக்கலாம். வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ நேரம் குளிக்கலாம் இங்கே வந்து யாரும் கேட்க மாட்டாங்க. அதாவது நைட் அளவு கிடையாது, காலைல வந்து குளிக்கலாம். ஃபுல்லாக குளிச்சு குளிச்சு செமையாக சாப்பிடலாம். சரிங்களா? Okay friends. அதே மாதிரி இந்த பிரைவேட் ஃபால்ஸ் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, பிரியாணி நம்ம பாய் தான் செய்கிறாப்புல. இந்த இடமும் வந்து பாயோட இடம் தான். பிரியாணி பார்த்தீங்கன்னா பாருங்கள், லெக் பீஸோட செமையாக இருக்குது. அப்படியே செமையாக சாப்பிட்டு செமையாக என்ஜாய் பண்ணலாம். முழுக்க முழுக்க இது வந்து பசங்களுக்காக உள்ளது தான். சரிங்களா? பசங்க, காலேஜ் ஃப்ரெண்ட்ஸு, அப்புறம் வந்து என்ன மாதிரி யூத்து எல்லாருமே இங்கே வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். சரிங்களா? வந்து என்ஜாய் பண்ணி செமையாக சாப்பிட்டு குளிக்கலாம், சாப்பிடலாம், என்ஜாய் பண்ணலாம். அதுக்கான இடம் தான் பார்த்தீங்கன்னா செமையான இடம். இங்கே தான் சமைச்சிட்டு இருக்காங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா செமையாக சமைச்சிட்டு இருக்காங்க. அப்படியே நமக்கு பிளேட் கொடுத்துருக்காங்க சாப்பிட்றதுக்கு. சரிங்களா? நம்ம அப்படியே சாப்பிட்டு டேஸ்ட் பற்றி நல்லா இருக்கும். சூப்பராக சூப்பராக டேஸ்ட் வந்து சாப்பிட்டாச்சு. இப்போதைக்கு அந்தளவுக்கு என்ஜாய் பண்ணிட்டு பிஸியாக இருக்கும். அதனால் டேஸ்ட் செமையாக இருக்குது. அதே மாதிரி ப்ரைவேட் ப்ரைவேட் ஃபால்ஸுங்க வந்து யார் வேணால் வரலாம். நைட்டு வந்து க்ளோஸ் பண்ணுவீங்களா? நைட்டு ஆ பா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நைட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஓப்பன் தான். இங்கே வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஓப்பனு. நல்லா செமையாக சாப்பிட்டு செமையாக என்ஜாய் பண்ணலாம். அதுக்கான இடம் தான் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சைடு வந்தீங்கன்னா இந்த ஃபால்ஸில் செமையாக குளிக்கலாம். குற்றாலம்லாம் போகிறது வேஸ்ட்டு. இங்கே வந்து வச்சுக்கோங்க செம்ம என்ஜாய் பண்ணுறதுக்கும் தண்ணி பற்றி செம்ம ஜில்லுன்னு இருக்கும். கேட்குறது யாருமே கேள்வி கேட்க மாட்டாங்க. நம்ம மட்டும் ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, bye.